இன்றைய தலைப்புச் செய்திகள். உலக செய்திகள். இந்தோனேசியா வெள்ளம். இந்தோனேசியாவில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளத்தில் பலர் உயிரிழந்தனர். மீட்பு நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. துருக்கி ஹோட்டல் தீ. துருக்கியின் ஒரு ஹோட்டலில் ஏற்பட்ட தீயில் பலர் உயிரிழந்தனர் மற்றும் பலர் காயமடைந்துள்ளனர். தைவான் நிலநடுக்கம். தென் தைவானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சிலர் காயமடைந்தனர் மற்றும் கட்டிடங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. அரசியல். அமெரிக்கா அரசு. அமெரிக்க காங்கிரசில் பட்ஜெட் விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இது மாநில சேவைகளை பாதிக்கக்கூடும். இங்கிலாந்து பார்லியமெண்ட்: காலநிலை மாற்றம் மற்றும் எரிசக்தி தொடர்பான புதிய கொள்கைகள் குறித்து விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. முதல்வர் மு க ஸ்டாலின் மாநிலத்தில் புதிய திட்டங்களை அறிவிக்க உள்ளார். எங்கள் அரசின் முன்னேற்றங்களை வலியுறுத்தும் நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளார்.